புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
உங்களிடையே ஞானமும் அறிவாற்றலும் உடையவர் யாராவது இருந்தால் ஞானம் தரும் பணிவாலும் நன்னடத்தையாலும் அவற்றை காட்டட்டும் என்ற இறைவார்த்தைக்கேற்ப வாழ்ந்தவர்தான் இன்றைய நமது புனிதர், புனித மூன்றாம் சிக்ஸ்துஸ். நோயுற்று தவிக்கும் மக்களின் புண்களுக்கு கட்டுப்போடவும் ஆறுதல் கூறவும் வாழும் எண்ணற்ற ஆன்மாக்களுக்குள் ஒன்று சிக்ஸ்துஸ் உடையது. 300ஆம் ஆண்டில் பிறந்த இவர் ரோமை குடிமகனாவார். புனித அகுஸ்தினாரின் நண்பரான இவர் குருக்கள் மற்றும் துறவரத்தார் மத்தியில் புகழ்பெற்று விளங்கினார். திருத்தந்தை முதலாம் செலஸ்டின் இறந்தவுடன் அனைவரின் ஆதரவுடன் இறை திட்டத்தின்படி திருத்தந்தையாக 432 சிக்ஸ்துஸ் தேர்வு பெற்றார். திரு ஆட்சி பீடத்தை இவர் அலங்கரித்த காலங்களில் நெஸ்தோரிய தப்பறையும் பெலாஜிய பேதகமும் திருச்சபையை கலங்கெடுத்து கொண்டிருந்தது. நெஸ்தோரிய தப்பறை என்பது இயேசு இரண்டு ஆளாயிருக்கிறார் என்று கூறி அன்னை மரியாவை இறைவனின் தாய் என்று அழைக்கக்கூடாது, மாறாக இயேசுவின் தாய் என்றே அழைக்க வேண்டும் என்று ஆயர் நெஸ்தோரியஸ் போதித்த தப்பறையாகும். பெலாஜிய தப்பறை என்பது ஆதி பெற்றோர் தங்களது கீழ்ப்படியாமையால் தங்களுக்குத்தானே தீங்கு செய்து கொண்டார்கள், எனவே ஜென்ம பாவம் என்பது இல்லை, நம்மை மீட்க வேண்டிய அவசியமும் இல்லை என்று கூறி துறவி பெலாஜியஸ் பரப்பிய தப்பறையாகும். இந்த தப்பறைகளில் இருந்து கத்தோலிக்க திருச்சபை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் மூன்றாம் சிக்ஸ்துஸ் முன்பாக இருந்தது. இந்த சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் எவ்வாறு தீர்த்தார் என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு பாடலை கேட்டு மகிழ்வோம்.
என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே. என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே. என் அருகில் நிதம் இருந்து வழி நடத்துமே. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே. என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே. இன்பம் பெருகும் போது அதை பகிர்ந்து கொள்ளவா, துன்பம் வரும் போது நீ தோள் கொடுக்கவா, இனிமை பொங்கும் போது இணைந்து மகிழவா, இன்னல் அணுகும் போது கை கொடுக்கவா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே. என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே. என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே. என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே. சோதனையின் போது சொந்தமாகவா, வேதனையின் போது தாங்கிக் கொள்ளவா, பாவம் செய்யும் போது தடுத்து நிறுத்தவா, பயந்து ஒளியும் போது பாதுகாக்கவா? அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதம் இருந்து வழி நடத்துமே.
நமது புனித சிக்ஸ்துஸ் இந்த சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக மிகவும் மென்மையாகவும் பக்குவமாகவும் திருத்தந்தையாக செயல்பட்டார். இதை தவறாக புரிந்து கொண்ட மற்றவர்கள் திருத்தந்தை தவறான பாதையில் திருச்சபை வழிநடத்துகிறார் என்றார்கள். தப்பறை போதித்தவர்களிடம் கண்டிப்பாக நடக்காமல் இருக்கிறார் என்று ஆங்காங்கே பேசினார்கள். இவருடைய மென்மையான அணுகுமுறை நல்ல பலனை தந்தது. 433 ரோமையில் தான் கூட்டிய கூட்டத்தில் நெஸ்தோரிய தப்பறையை பின்பற்றும் அலெக்சாந்திரிய நகர் சிறில் பல்வேறு தலைவருடன் மனம் மாறி திருச்சபைக்குள் வருவதாக தெரிவித்துள்ளார் என்று திருத்தந்தை அறிவித்தார். தமது நேரிய தலைமைத்துவத்தால் அதை சாதித்தும் காட்டினார். நமது புனிதரின் சாதனையாக பார்க்கப்படுவது ரோமையில் இருந்த புனித லிபேரியூஸ் பேராலயத்தை பழைய நன்னிலைக்கு புதுப்பித்தார். புனித லாத்தரன் பேராலயத்தை விரிவுபடுத்தினார். பேரரசர் மூன்றாம் வேலண்டினிடமிருந்து விலைமதிக்க முடியாத பரிசுகள் பெற்று புனித பேதுரு மற்றும் லாத்தரன் பேராலயங்களை அழகுபடுத்தினார். நேரிய முறையில் திருச்சபை வழிநடத்திய சிக்ஸ்துஸை 440 ஆகஸ்ட் 19 அன்று இறைவன் தன்னுடன் அழைத்து கொண்டார். ஆகவே நமது புனிதரைப் போல எதையும் மென்மையாக அணுகும் பக்குவம் உள்ளவர்களாக, பகைவரையும் அன்பு செய்யும் மனம் கொண்டவர்களாக வாழ முற்படுவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் Radio Veritas. Radio Veritas, உங்கள் Radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.